அய்யனார் துணை சீரியலில் இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னா, நிலா வந்து பாண்டியனையும் சே சோழனையும் ஒன்று சேர்த்துருவாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது மாதிரிலாம் இனிமேல் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே சோழன் வந்து பாண்டியன் அழைச்சிட்டு நான் அது மாதிரி வண்டி இருக்குன்னு சொன்னேன்ல, வா அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அழைச்சிட்டு போயிடுவாரு. போனோடனே அந்த சட்டரே திறக்க விட மாட்டாரு. சீக்கிரம் திறடா சீக்கிரம் திறடா அப்படின்னு ரொம்ப சோழன் வந்து பாடா படுத்துவார் பாண்டியனை. படுத்தினோடனே உடனே வந்து நான் குளிக்காம கடையை திறந்ததே இல்லைடா, இன்னைக்கு தாண்டா திறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்லுவார். உடனே சோழன் சொல்லுவார், ஏ அப்பா இனிமேல் அது பழகி போயிருண்டா உனக்கு அப்படின்னு. அந்த வண்டி விற்கிறவங்களையும் வர சொல்லிடுவாங்க. வந்து பாண்டியன் ஏன்பா இவ்வளோ காலையிலேயே என்னை வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே வண்டி இது மாதிரி வேணும்ண்ணே அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. அவர் சொல்லுவார், இது என் பொண்ணுக்காக நான் ஆசையாக வாங்கின வண்டி அப்படின்னு சொல்லுவார். உடனே வந்து சோழன் சொல்லுவார், இது என் பொண்டாட்டிக்காக நான் ஆசையாக வாங்குற வண்டி அப்படின்னு. அதே வண்டியை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சதுக்கப்புறம் நிலா வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவாங்க. யாருக்கு வண்டி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஒவ்வொருத்தருமே சேரன் உங்களுக்கு வண்டியா, பாண்டியன் நீ வண்டி வாங்கியிருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் சோழன் சொல்லுவார், வண்டி உங்களுக்கு தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க உடனே நிலா சொல்லுவாங்க, எனக்கா வண்டி அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க உங்களுக்கு தான், ஷாக் ஆகாதீங்க, இந்தாங்க சாவி ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதே அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வண்டி ஓட்ட தெரியாதா அப்படின்னு ஷாக் ஆயிடுவாங்க எல்லாரும். அப்புறம் பல்லவன் சொல்லுவான், அண்ணி சைக்கிள் ஓட்டுவீங்கல்ல அது மாதிரி தான் நீ வண்டி ஓட்டுறதும், நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே, பல்லவா எனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது பல்லவா அப்படிம்பாங்க. ஒரே தான் சோழன் சிரிக்க ஆரம்பிச்சுன்னு எல்லாரும் சோழனே பார்ப்பாங்க. என்னங்க பெண் சுதந்திரம் அது இதுன்னு பேசுனீங்க, வண்டி கூட ஓட்ட தெரிலங்கிறீங்க, சரி வாங்க நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. உடனே வண்டி ஓட்ட தெரியாது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு நிலா கோவப்படுவாங்க. பல்லவா நீ வந்து எனக்கு சொல்லி கொடுறா அப்படிம்பாங்க. உடனே சோழனோட அப்பா சொல்லுவாரு, உங்க அண்ணனே அவன் அண்ணன் தான் கூப்பிட்றா, உன்னையும் நீ அவளுக்கு தங்கச்சி முறை தானடா அப்படிம்பாங்க. அப்பா வாயை மூடிட்டு வாயை உடைச்சிருவேன் அப்படிம்பாரு. ஆஹ் உடனே நீங்க ஏங்க என்னை ஓட்டி சொல்லி கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு வந்து சோழன் கேட்பாரு. வாங்க இந்தாங்க சாவி உட்காருங்க நான் ஓட்டி சொல்லி கொடுக்குறோன்னு நிலா போய் கீழே விழுந்து.